அரியலூர் மியான்மர் பெண்ணிற்கு இந்து முறைப்படி திருமணம். திருமணத்தின் போது பெண் கண்கலங்கி தாலியை ஏற்றுக்கொண்டார். அரியலூர் அருகே உள்ள ரசலாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் மதிவதனன். இவர் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு சிங்கப்பூரில் உள்ள நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக கடந்த 7 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். அப்போது சிங்கப்பூரில் உணவு தயாரிப்பு நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் மியான்மரை சேர்ந்த ஏஐ மோ என்பவருடன் காதல் ஏற்பட்டது. இந்நிலையில் ஊரின் பெண் பார்ப்பதற்காக பெற்றோர்கள் தெரிவித்ததை அடுத்து தனது காதலை தெரிவித்தார். பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்ததை அடுத்து கடந்த 17ஆம் தேதி இருவரும் ரசலாபுரம் கிராமத்திற்கு வருகை புரிந்தனர். இவர்களுக்கு இந்து முறைப்படி இன்று திருமணம் நடைபெற்றது. பெண்ணின் தாயாருக்கு உடல்நலம் சரியில்லாததால் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. தனது மகளின் திருமணத்தை டெலிகிராம் மூலமாக கண்டுகளித்து ஆசிர்வதித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.